சென்னை நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சியின் முதல் பன்மை வெளியின் முதல் வெளியீட்டு நிகழ்வாக பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பி மணியரசன் எழுதிய இனமா மதமா அரசியல் நிகழ்வு முதலாக நடைபெற இருக்கிறது இந்த நூலினை தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொருளாளர் ஐயா ஆனந்தன் அவர்கள் வெளியிட இருக்கிறார்கள் இந்த நூலை பெற்றுக்கொள்ள தமிழ் தேச மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் தமிழ்நன் அவர்களும் அருள் வளவன் அரசு அவர்களும் பெற்றுக்கொள்ள இருக்கிறார்கள் அதுபோல பாவலர் தாரே தமிழ்மணி அவர்களும் நூல்களை பெற்றுக்கொள்ள இருக்கிறார்கள் அடுத்தது இரண்டாவதாக தமிழ் தேசிய பெரியகத்தின் துணை பொதுச் செயலாளர் அருண எழுதிய வீர தமிழன் ராஜேந்திர சோழன் நூல் வெளியிட்ட நிகழ்வு நடைபெற இருக்கிறது இந்த நூலினை தமிழிசை பாடகர் பாவலர் கீர்த்தி அவர்களும் வெளியிட இருக்கிறார்கள் மாணவர்கள் காப்பி இனியா அவர்களும் காப்பி கயல்வெளி அவர்களும் நூலை பெற்றுக்கொள்ள இருக்கிறார்கள் எனவே இந்த நூல் வெளியீட்டு வருகை தந்த அனைவரையும் பன்மை வெளியீட்டு சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன் இனமா மதமா அரசியலா என்று ஒரு நூல் இந்த நூல் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மத உலகம் உலகம் பாத்தீங்கன்னா இன அடிப்படையில் தான் நாடுகள் இயங்குகிறது அதை எப்படிங்கிறத அவர்கள் மணியரசன் அவர்கள் தெளிவா வெளியிட்டு இருக்காங்க இனம் மொழி தாயகம் எப்படி இயற்கையின் படைப்பு என்பதை ஐயா வெளியே விளக்கி சொல்லியிருக்காங்க இப்ப இந்து இஸ்லாம் மதம் வந்து எதிரி மதமா பாக்குற பாஜக அரசு எப்படி இப்ப ஆப்கானிஸ்தானை வந்து நட்பா பாராட்டுது அவங்களை அழைச்சிட்டு வந்து வெளி பண்ணுது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி எழுதியிருக்காங்க இங்க உள்ள இஸ் இஸ்லாமியர்கள் அந்த பாடத்தை தமிழர்களுக்கு பாடத்துக்கு ஆப்கானிஸ்தானை எப்படி எதிர்க்கு எதிரி நண்பன் என்கிற வகையில இந்திய அரசு பார்க்குதுங்கிறத இந்துத்துவா பார்க்குது அப்படிங்கிறத தெளிவுடுத்தி ஐயா சொல்லியிருக்காங்க அதே மாதிரி இனம்தான் ஒரு நாட்டுக்கு அடி அடிப்படை உலக நாடுகள் அப்படிதான் இன தான் இயங்குகிறது என்பதையும் தெளிவுபடுத்தி இந்த நூலில் ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க இந்த நூலை வந்து தமிழ் தேசிய பேரின் பொருளாளர் ஆனந்தன் அவர்கள் இப்போதை வெளியிடுவார்கள் தோழர் அருணபாரதி எழுதிய வீர தமிழன் ராஜேந்திர சோழ நூல் வந்து குழந்தைகளுக்கு எளிதா படிக்கிறவங்க வரலாறு தெரியாததையும் வேறற்ற இதா ஆயிடுங்கிறதுனால வரலாறு தெரியற வகையில ஏஐ தொழில்நுட்பத்துல படங்களோட பெரிய இடத்துல குழந்தைகள் எளிமையா படிக்கிற விதத்துல முதல் முறையா வந்து அருணபாரதி அவர்கள் வந்து இந்த நூலை வடிவமைச்சிருக்காங்க இந்த நூலை குழந்தைகளுக்கு நம்ம சிறு குழந்தைகள்ல இருந்து எல்லாருக்கும் வாங்கி கொடுத்து படிக்க சொல்லணும் ஏன்னா குழந்தைகள் நம்மளுடைய வரலாறு தெரிஞ்சுக்கணும் வரலாறு தெரியாம பல குழந்தைகள் சிறுவர்கள் எல்லாம் இருக்காங்க அதை தெரியும் வகையில இந்த நூலை வந்து பன்மை வெளி வெளியிட்டு இருக்கு இந்த நூலை வந்து பாவலர் கீர்த்தி அவர்கள் வெளியிட இருக்கிறார்கள் அதை பெற்றுக்கொள்ள மாணவர்கள் இனியாவும் கைவிளியும் அன்பிற்குரிய தோழர்களே நண்பர்களே தமிழ்தேசிய பேர் தலைவர் ஐயா பே மணியரசன் அவர்கள் எழுதிய இனமா மதமா அரசியல் இசமா என்ற நூல் இங்கே வெளியிட்டு இருக்கிறோம் மத அரசியலே முதன்மைப்படுத்தின்ற பேசப்படக்கூடிய இந்த காலகட்டத்திலே அது உலகளவில் எங்கேயும் நிலைத்துவிடவில்லை மதமாக எங்கேயும் அரசியல் எடுபடவில்லை இதுதான் வந்து யதார்த்தமா இருக்கிறது இனம்தான் எல்லா இடங்களிலுமே போராட்டங்களுக்கு காரணமாக இருக்கிறது இனபடி விடுதலையே தீர்வு என்பதை பல்வேறு கட்டுரைகள் வாயிலாக ஐயா மணியரசன் அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள் இது ஒரு சிறிய நூல்தான் இதிலே நாலு கட்டுரைகள் மட்டுமே இடம்பெற்று இருக்கிறது இந்த நாலு கட்டுரைகளின் வாயிலாக தமிழ் தேசிய களத்திலே செயல்படக்கூடிய செயல்பாட்டாளர்கள் தெளிவான புரிதலோடு தெளிவான சிந்தனையோடு தமிழ் தேசிய களத்திலே பணியாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே அருமையான நாலு கட்டுரைகளை எழுதி இருக்கிறார்கள் நமது வரலாறை அடுத்த தலைமுறைக்கு நாம் கடத்தி செல்ல வேண்டும் அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த நூல் வெளிவந்து இருக்கிறது இதை பெற்றுக்கொண்ட தோழர்களுக்கும் இங்கே இந்த நிகழ்வில் பங்கேற்ற தோழர்கள் அனைவருக்கும் பன்மை சார்பில் நன்றி பெருமதிப்புக்குரிய தோழர் பேமா அவர்கள் தொகுத்திருக்கிற இந்த நூல் அடிப்படையில் தேசியன விடுதலை அரசியலை முன்வைக்கிற நூலாகத்தான் அது அடிப்படையாக அமைந்திருக்கிறது அது மட்டுமில்லாமல் நீண்ட பட்டறிவு உடைய நம்முடைய தோழர் அவர்கள் ஒரு ஆழ்ந்த புலமையும் ஆழ்ந்த தமிழ் பற்றும் உடையவர் அந்த அடிப்படையில் உலகளவில் நடந்து கொண்டிருக்கிற மாற்றங்கள் அனைத்து மட்டும் இல்லை இதுவரைக்கும் நடந்த மாற்றங்கள் அனைத்தும் இனவழி போராட்டங்கள் தான் மொழி வழியாக கூட நாம் இணைந்து விட முடியாது ஆனால் இனவழியாக இணைவுகிற ஒரு போக் என்பது உலகளவில் நடந்திருக்கிறது அதை மையப்படுத்தி மதம் அல்ல மதம் என்கிற ஒரு அடிப்படையில் ஒரு தேசிய விடுதலை போராட்டம் நடக்காது என்பது நாம் அறிந்தது தான் அந்த வகையில் இன போராட்டமே என்கிற ஆணைத்தரமாக பேசக்கூடிய தோழர் அவர்கள் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை குறித்தாக்கிக் கொள்கிறோம் அவருடைய பணியும் தமிழ் தேசிய பேரிக்கத்தினுடைய பணியும் மிக சிறப்பாக ஒரு பணிகளை செய்து கொண்டிருக்கிறது அதற்கு நம்முடைய எங்களுடைய கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் தலைப்பு பார்த்தீங்களா வீர தமிழன் தமிழ் வீரம் வந்து சோரம் போகாது அந்த அளவுக்கு வரலாறு இருந்திருக்கு ஆனால் தமிழ் தேசிய பேரட்சி அதுதான் இந்த வரலாறு இன்று இந்த தமிழ் கோல் அலுவலகத்திற்கு எடுத்து கூறுகிறது அந்த வகையில் நாம் சிறுவர்களுக்கு நாம் கொண்டு போக வேண்டிய கடமை நமக்கு இருக்கு அந்த தவறு நம்ம வந்து கடந்த காலத்தில் எதுவும் நடந்திருக்கலாம் ஆனால் தமிழ் தேசிய பேரழ்ச்சி என்ற ஒன்று வந்து வந்துவிட்ட பொழுது இனி நடக்காது இந்த புத்தத்துல பாருங்க சோழ நாடு சோழ நாடுனா சோறு சொல்லுவாங்க ஆனா சோறு தின்ட்டு யாரும் சும்மா இல்ல வீரத்தோடு இருந்திருக்கான் வீரம் அப்பா வந்து தஞ்சை பெரிய கோயில கட்டினாரு அது ஒரு அந்த அருகில் இன்னும் கண்டுபிடிக்க முடியல அதை அடுத்து ராஜேந்திர சோழன் மிகப்பெரிய வரலாறு அதாவது இந்த படைகள் இருக்கு பாருங்க தரைப்படை அடுத்து வந்து யானைப்படை இப்படி வருது பாருங்க இந்த படைகளெல்லாம் ஒரு ஒரு வீர செழிவு எப்படி பயிற்சி கொடுக்கணும் எப்படி போகணும் அதிலெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு வரலாறு படைத்தது சோழிய படைகள் அது மட்டுமல்ல முதல் முதல்ல இந்த கடற்படையில இருக்கிற ஒரு அமைப்பு இருக்கு பாருங்க அதில் வந்து ஒரு வரலாறு வந்து நம்ம ராஜநாத படைச்சிருக்க இதை தான் வந்து நம்ம தேசிய தலைவர் அவர்கள் இத வந்து தனக்கு ஒரு ஒரு லாகம் எடுத்திருக்கார் ஆனால் எந்த வகையில தற்சார்பு ஒண்ணு இருக்கு இந்த படுவது தமிழ் வழி கல்ல தொல்லை இல்ல எல்லாம் வாகம் பிடிச்சிருக்கிறாங்க தமிழ் வழி கல்லூரியில் இருந்தா தற்சார்பு அறிவு இல்லை எல்லாமே இருக்கு ஏன் முடியாதா இருக்கு ஆனால் அது ஏதோ திட்டமிட்டு அந்த ஆங்கிலத்தையே படிச்சு அந்த விஞ்ஞானத்தை படிக்கின்ற ஒரு ஒரு மூலையில ஒரு விலங்கு போட்டிருக்கு ஆனால் நம்ம தன்னுடைய அறிவியல் உலகுக்கு எடுத்துள்ள இன்னைக்கு இருக்கு அதை வந்து தமிழ் தேசிய பேருக்கு தான் கொண்டு போகுது அது மட்டும் இல்லை ஐயா உலக நாடு முழுதான் அந்த வட அமெரிக்கா போய் போனபோது நம்ம மன்னர் மன்னன் நம்ம தமிழரசாம் தன்னுடைய தமிழுடைய வரலாறு அந்த அளவுக்கு எடுத்து சொல்லி இருக்கிறாங்க எனவே இனி நம்மளா சோரம் போகக்கூடாது தமிழ் தேசியம் என்பது ஒரு பெரிய எழுச்சி வேணும்னா நமது அறிவியல் இதுக்கு வந்து வரலாறு தான் எடுத்தாகணும் அதுக்கு மிக மகத்தான கடமை இந்த புத்தகத்துல எளிமையான முறையில சொல்லியிருக்காரு எப்படி கடற்படை எப்படி எங்கச்சு எப்படி அப்பா வந்து அறிவியல கொண்டு வந்து வந்தாரு அது மட்டும் இல்லாம படைகள்லாம் எப்படி அவங்க பயிற்சி பெற்றாங்க அவங்க எப்படி எதிரிங்களை வந்து வீழ்த்தினாங்க இப்படி கட்டு மரம் இப்படி எல்லாமே அது இதெல்லாம் வந்து நம்ம ஏதோ விளையாட்டான விஷயம் இல்லை நாம் நமக்கு வந்து தமிழ் வந்து ரொம்ப ரொம்ப ஏதோ ஒரு அறியாமல் இல்லை ஏதோ ஒரு மயக்கத்துல இருக்கும் இல்லை ஆனால் அது தெளிவுற காலம் இருக்கு தமிழ் தேசிய பேரழிச்சு இயக்கம் அதை வென்று காட்டும் வென்று காட்டும் வென்றே காட்டும் தோழர்களுக்கு வணக்கம் பண்மை வெளியிட்டிருக்கும் இந்த இரண்டு நூல்களுக்கும் வருகை தந்த அனைவருக்கும் நன்றி குறிப்பாக இனமா மதமா அரசியல் இசமா என்னும் தமிழ்தேசிய பெரியக்கத்தின் தலைவர் ஐயா மணியரசன் அவர்களின் நூலை வெளியிட்ட தோழர் ஆனந்தன் பொருளாளர் தமிழ்தேசிய தேசிய பெரியக்கம் அவர்களுக்கும் நூலை பெற்றுக்கொண்ட தோழர் தமிழ்நேயன் தமிழ்தேச மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் ஊடகவியலாளர் அருண் அரசு அவர்களுக்கும் மேலும் தமிழ்தேசிய தேசிய துணை பொதுச் செயலாளர் தோழர் அருணபாரதி அவர்கள் எழுதிய வீரத்தமிழன் ராஜேந்திர சோழன் என்ற நூலை வெளியிட்ட பாவலர் ஐயா கீர்த்தி அவர்களுக்கும் நூலை பெற்றுக் கொண்ட மாணவிகள் இனியா மற்றும் கைவிழி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் இவ்வாறான பல செய்திகளை பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழக நோட்டம் வலைவழியில் வெளிப்படுத்தி வருகிறோம் இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான் இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும் நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன் உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர்கள் நோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்